கோவை மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்கத்தின் பனிரெண்டாவது மகாசபை கூட்டம் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு உதவி செயலாளர் மாணிக்கவாசகம் ரெட்டி வரவேற்பு உரையாற்றினார். தொடர்ந்து கவிதா மற்றும் குழுவினர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். தமிழ்தாய் வாழ்த்துடன் நிகழ்ச்சி இனிதே துவங்கியது. நிகழ்ச்சிக்கு கோவை மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்க தலைவர் ஜெகநாதன் ரெட்டி தலைமை உரையாற்றினார். செயலாளர் நாகராஜ் ரெட்டி செயலாளர் அறிக்கையை வாசித்தார். பொருளாளர் ஆனந்தராஜ் ரெட்டி வரவு செலவு அறிக்கையை வாசித்தார். இந்நிகழ்வில் சங்கத்தின் கௌரவ ஆலோசகர் எம் சி பழனிசாமி ரெட்டி இன மக்களின் ஒற்றுமை, முன்னேற்றம் பற்றியும் மற்றும் சங்க இடத்தில் கட்டிடம் கட்டுவது குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். சங்கத்தின் முன்னாள் தலைவரும் தற்போதைய கௌரவ தலைவருமான என் ராமசாமி ரெட்டி சமீபத்தில் தமிழக அரசால் துவக்கி வைக்கப்பட்ட அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி தெரிவித்தார். விழாவில் கௌரவ தலைவர்கள் வேலுச்சாமி ரெட்டி, சுப்பையன் ரெட்டி, ஜனார்தனன் ரெட்டி, நாராயணசாமி ரெட்டி, சந்திரன் ரெட்டி மற்றும் பலர் சங்கத்தின் வளர்ச்சிக்காக பல ஆலோசனைகளையும் வாழ்த்துக்களையும் எடுத்துரைத்தனர். உதவி தலைவர்கள் பாலசுப்ரமணியம் ரெட்டி, செல்வராஜ் ரெட்டி, அனந்த சுப்பிரமணியன் ரெட்டி, உதவி செயலாளர்கள் கோகுலகிருஷ்ணன் ரெட்டி, மாணிக்கவாசகம் ரெட்டி, லோகநாதன் ரெட்டி, கௌரவ கணக்காளர் ஜோதிகுமார் ரெட்டி, செய்தி தொடர்பாளர் கோபாலகிருஷ்ணன் ரெட்டி மற்றும் கோவை மாவட்ட வெற்றி சமூக நல முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். விழாவின் நிகழ்வுகளை சங்கத்தின் உதவி செயலாளர் என் லோகநாதன் ரெட்டி தொகுத்து வழங்கினார். தமிழக அரசால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தமிழக அரசின் சிறந்த மருத்துவர் விருது பெற்ற கே டி we are மருத்துவமனை நிறுவனர் வே ஜனார்தனன் ரெட்டி இச்சங்கத்தின் சார்பாக சிறப்பாக கௌரவிக்கப்பட்டார். விழாவில் கலை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஸ்டேட் போர்டு மற்றும் சிபிஎஸ்இ வகுப்புகளில் முதல் மூன்று மதிப்பெண் பெறும் மாணவ மாணவியர்களுக்கு ஊக்குவிப்பு தொகையும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. இதற்கான பட்டியலை மோகன்ராஜ் ரெட்டி சங்க நிர்வாகிகளின் ஆலோசனையுடன் தயார் செய்திருந்தார். மேலும் எண்பது சதவிகித விழுக்காடுக்கு மேல் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்குவிப்பு தொகை வழங்கப்பட்டது. மேலும் கல்வி கற்க கட்டணம் செலுத்த இயலாத மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. ஆயுட்கால உறுப்பினர்கள் ஆகாதவர்கள் மகாசபை அன்று ஆயுட்கால உறுப்பினர்களாக சேரவும், சங்கத்திற்கு சொந்தமான இடத்தின் கட்டிடங்கள் கட்டுவதற்கு கட்டிட நிதி வசூல் செய்வது தொடர்பான பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இறுதியாக சங்கத்தின் உதவி தலைவர் பாலசுப்ரமணியம் நன்றி உரை வழங்க விழா இனிதே நிறைவு பெற்றது. கோயம்புத்தூர் மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்கம் ஆதரவற்ற முதியவர்களுக்கு உதவித்தொகை, ஏழை குழந்தைகளுக்கு முழு கல்வியை உதவித்தொகை வழங்குவது, நடுத்தர வர்க்கத்தினரின் குழந்தைகளுக்கு இலவச கல்வி கட்டணம் வழங்குவது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்குவது மற்றும் கொரோனா காலகட்டத்தில் தமிழக காவலர்களுக்கு பாதுகாப்பு உடைகள் வழங்குவது, பொதுமக்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கியது, கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எட்டரை லட்சம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் நேரடியாக சென்று வழங்கியது, மேலும் பல மருத்துவ முகாம் போன்ற பல்வேறு சேவைகள் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.